கொடுத்தார்கள் சொர்க்கத்திலே ஒரு நறுமணம் வீசியது அந்த நறுமணத்தை ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இடத்திலே கேட்டார்கள் இது யாருடைய நறுமணம் மாஷிதா பின்த் பிஃபிரௌன் இப்னு ஃபிரௌன் ஃபிரௌனுடைய மகளுக்கு வேளை பார்த்த ஒரு பெண்ணும் அவளுடைய குழந்தைகளுடைய நறுமணம் ஏனப்படி ஃபிரௌனுடைய மகளுக்கு அவர்கள் தலைவாரி கொண்டிருந்தார்கள் அப்பொழுது சீப்பு கீழே விழுந்தது அதை எடுத்தார்கள் பிஸ்மில்லா என்று கூறி அந்த பெண் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அழைப்பால் இஸ்லாமை ஏற்றவர்கள் பிஸ்மில்லா என்று கூறி எடுத்தார்கள் அப்போது கேட்டால் அந்த பிராவுனுடைய மகள் பிஸ்மில்லாவா பிராவன் தானே சொன்னார்கள் ரப்பி ஒரபு கி ஒறப்பு அபீ கி அல்லாஹ் என் இறைவனும் உன் இறைவனும் உன்னுடைய தந்தை இறைவனும் யார் அல்லாஹ் சொல்லுவேன் என் தந்தை இடத்திலே சொல்லுங்கள் பிராவுன் அழைத்தால் அல்லாஹ் இறைவனாக ஏற்றுக் கொள்கிறாயா ஆம் ரப்பி ஒறப்புக்கு அல்லாஹ் ஒரு பெண் சுஹான் அல்லாஹ் ஆம் அப்படியா இந்த பெண்ணை நெருப்பில் வீசுங்கள் குழந்தைகள் எல்லா குழந்தைகளும் அழைத்து வரப்பட்டார்கள் நெருப்பு வீசப்படும் வீசப்படும் அந்த பெண் சொன்னார்கள் ஒரே ஒரு நிபந்தனை இருக்கிறது ஒரே ஒரு ஆசை நாங்கள் பிறகு எங்களுடைய எலும்புகளை எல்லாம் ஒன்று சேர்த்து ஒரே கப்பனில் அடக்கம் செய்யுங்கள் அப்படியா செய்யப்படும் எல்லா குழந்தைகளும் வீசப்பட்டார்கள் அந்த பெண்ணின் கண்ணுக்கு முன்னால் கையில் இருந்ததோ ஒரே ஒரு குழந்தை பால்குடி மறவாத அந்த குழந்தை அந்த பெண் தயங்கினார்கள் அல்லாஹ் அந்த குழந்தைக்கு பேசக்கூடிய ஆற்றலை கொடுத்தான் அந்த குழந்தை சொன்னது என் தாயே பொறுமையை கடைபிடி இது நீ விழுந்து இந்த உலகத்தின் வேதனை வேதனையை விட சகித்துக் சகித்துக்கொள் தாயே அல்லாஹுடைய தூதருக்கு இதில் தான் பாடம் இருக்கிறது உலகத்தின் வேதனை சோதனைகள் எதுவும் சோதனை அல்ல மறுமையின் வேதனை தான் மிகப்பெரியது அதில் இருந்தும் அஞ்சி வாழுங்கள்